ஐபிஎஸ் மெம்பர்ஷிப் அதை பத்தி நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து அதுல ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்பவும் போல இந்த இம்பர்ஃபெக்ட் ஷோ ஏழு மணிக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றவங்களுக்கு நிறைய ஸ்பெஷலான கண்டென்ட்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
இன்னைக்கும் அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனும் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆமா, நிறைய பேர் நேத்தே வந்து ஆதரவெல்லாம் வந்து கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. ஷோக்குள்ள போலாமா?
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பிரதமர் மோடி உலகம் முழுக்க இந்தியா பத்தி போய் பேசுவாரு, இந்தியாவுடைய பெருமைகள்லாம் வந்து சொல்லுவாரு. அதுல முக்கியமா அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன, இந்தியா வந்து ஜனநாயகத்தின் தாய், இங்கிருந்து தான் உலகம் முழுக்க ஜனநாயகம் ஒரு அமைப்பே வந்து போயிடுச்சு அப்படிலாம் வந்து சொல்லுவாரு.
ம். ம்.
ஆனா அவரு ஜனநாயகப்படி செயல்படுறாருன்னா செயல்படுறாரு.
ம்.
ஏன்னா கடந்த பத்து வருடங்களாக அவர் வந்து பத்திரிகை சந்திச்சு பேட்டி கொடுத்தது இல்லை. ஆனா பிரபலங்களுக்கு வந்து பேட்டி கொடுப்பாரு. எப்படியோ பேட்டின்னு வந்தாலே ஜனநாயகம் தானே, பேட்டி கொடுக்குறாருல்ல.
ம். ஆமா ஆமா, கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காருல்ல.
ஆமா, போன முறை வந்து அக்ஷய்குமாருக்குலாம் கொடுத்தாரு. இந்த முறை பில்கேட்ஸ்க்கு வந்து கொடுத்திருக்காரு, மைக்ரோசாஃப்டோடைய இணை நிறுவனர்.
ஆ. ஆமா, ஆனா வந்து பில்கேட்ஸ் கேட்ட கேள்விகள்லாம் இவ்வளவு சிறப்பா எப்படி பண்ணியிருக்கீங்க, இவ்வளவு எப்படி நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை பாராட்டுற மாதிரி தான் இருந்தது.
இல்லப்பா, அவருக்கு அப்படிதான் தெரிஞ்சிருக்கு.
ஓ, அவருக்கு
அவருக்கு இப்போ ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருக்கு.
ஓ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கவங்கள்ட்ட மட்டும்தான் கேள்வி கேட்க விடுவாரா?
அது தெரியல, அது பிரதமர் மோடியோட சாய்ஸ் தானே.
ஆமா, ஆமா. அதுல வந்து என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, நீங்க வந்து எப்படி அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கிராமம் தாண்டி எல்லா இடத்துக்கும் கொண்டு போனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ம்.
அது வந்து அது கிராமம் நகரம்லாம் எங்களுக்கு வேறுபாடு கிடையாது, எல்லா இடத்துக்கும் டிஜிட்டல் இந்தியாவா நான் மாத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொன்னாரு.
ம்.
ஏஐ பத்தி என்ன இது பண்றீங்க, எப்படி நீங்க அதை எடுத்துக்க போறீங்க ஏஐ தொழில்நுட்பத்தைன்னு கேட்டாங்க.
அப்ப என்ன, அமெரிக்கா நாடாளுமன்றத்துல பேசுனதை கேட்கலையா பில்கேட்ஸ்?
அமெரிக்கா இப்பதான் மாத்தியாச்சுல்ல, பி அமெரிக்கா பாரத்துங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க பிஜேபி காரங்க.
அமெரிக்கா இந்தியான்னு சொல்லியிருந்தாரே.
ஆனா அபிஷியலா எதுவும் மாத்தல. இன்னொரு பக்கம் அந்த ஏஐக்கு என்ன சொல்றாருன்னா, ஏஐ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும், ஏன்னா டீப் ஃபேக்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா அவரையே வந்து நான் பல விதங்களா அவரையே மாத்திட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதனால அதுல கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் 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 வச்சுதான் இப்ப தமிழ் பாட்டு பல படங்கள்ல வந்துகிட்டு இருக்கு,
ஆமா, அவர் வாய்ஸ்ல தான்.
பல வருஷங்கள்ல வந்துகிட்டு இருக்கு.
ஆஹ்
நிறைய பேசிடுறாங்க, கல்வி, மருத்துவம், டெக்னாலஜி, விவசாயம்.
உம் இதுலலாம் கூட நாங்க டிஜிட்டல், ஆமா இதெல்லாம் கூட டிஜிட்டலா மாத்திட்டு இருக்கோங்கிறதையும் சொல்லியிருந்தாரு.
அதுக்கப்புறம் அவர் கிஃப்ட்லாம் கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல இருந்து தூத்துக்குடி முத்தை வந்து கொடுத்தாரு. தமிழ்நாடு ஃபேமஸ் அப்படிலாம் தமிழ்நாடு பெருமைகள் வந்து பில்கேட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஏப்ரல் பத்தொன்பது வருது இல்ல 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 அதுல வேற நேத்து வேற என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் என்னோட தாய்மொழி தமிழ் இல்லாம போச்சே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காரு.
ம். யார், பில்கேட்ஸ் டேவா?
பில்கேட்ஸ் இல்ல, இது தனியா வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ற வகையில ஃபீல் பண்ணியிருக்காரு.
ஆ.
அதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினும் பதில் சொல்லியிருக்காரு, நீங்க கண்ணீர் விடுறத உங்க கண்ணே நம்பாது, ஏன்னா வந்து நேத்து மாலை வந்து தாய்மொழி இல்லைன்னு சொல்றீங்க தமிழ், காலையில வந்து வானொலின்னு அழகான சொல்லு இருந்தும் அதை ஆகாஷ்வாணியா மாத்துறீங்க, இதுதான் உங்க தமிழ் பற்றான்லாம் கேட்டு சொல்லியிருக்காரு
ம். ம். ஒரு கண்ணை குத்திக்கிட்டே இன்னொரு கண்ணுல அழுதுகிட்டு இருக்கீங்க நீங்க.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
மூளை முதலை கண்ணீர் வந்து வடிக்கிறீங்கன்னுலாம் திட்டுறாரு அவரு.
ஆனா அவர் வந்து அஞ்சு நாளா பிரச்சாரத்துக்கே போகல அப்படிங்கிறதும் ஒரு விஷயம்.
என் என்னன்னா பேட்டி கொடுக்குறாருலப்பா, அதனால அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் இருந்திருக்கும்.
மோடி வந்து அங்கே இருக்காரு. ம். ஓ!
அதெல்லாம் உலகத்துல ஒரு முக்கியமான நபர் பில்கேட்ஸு. பேட்டினாலே அவர் கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்ல, டக்குன்னு பேட்டி முன்னாடி உட்கார முடியாதுல்ல.
ஆ, ஓ my காட்ங்கிற மாதிரியா?
என்ன கேள்வி வேணாலும் வந்து கேட்பாங்க அவங்க, தயாரா சொல்லணும். இல்லாட்டி நீ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து கிண்டல் பண்ணுவாங்க ஓ my காடுன்னு.
இல்ல முன்னாடியே சொல்லிட மாட்டாங்களா? அந்த கேள்வி கேட்க போறாரு, உங்களுக்கு பதில் இதுதான்.
இல்லையே, அவரு ஸ்பான்டேனியஸா சொல்லுவாரு தானே அவரு.
ஓ! டெலிபிராம்டர் இல்லையா முன்னாடி?
டெலிபிராம்டர்லாம் வந்து பேட்டிக்கு வைக்க முடியாதுல்ல, மேடை பேச்சுல டெலிபிராம்டர் வைக்கலாம்.
வைக்க முடியாதா?
அவர் ஸ்பான்டேனியஸா பேசுவாருப்பா.
ஓகே, ஓகே. ஓகே. சூப்பரா பேசியிருந்தாரு ஆனா.
பிரதமர் மோடிக்கு இன்னொரு தொழிலதிபரும் க்ளோஸ் தான், மார்க் ஜுக்கர்பர்க்.
ம். தொழிலதிபர்கள்லாம் க்ளோஸாவே இருக்காங்களே. சரி. ஆ.
அவருடைய நிறுவனத்துல பிஜேபி வந்து எண்பத்தஞ்சு லட்சம் ஒரு வாரத்துல மட்டும் பிரச்சாரத்துக்காக செலவு பண்ணிருக்காங்க.
ம்.
பிரச்சாரம்னா மீம்ஸு, கார்ட்ஸு, அதே மாதிரி சில வீடியோஸு.
மீம்ஸ். ம்.
அதாவது எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் ஃபேக் நியூஸ் பரப்புறது தான் மெட்டா நிறுவனத்தையே காசு கொடுக்குது பிஜேபின்னு வந்து காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனா ஒரு வாரத்துல மட்டும் எண்பத்தஞ்சு லட்சம் வந்து செலவு பண்ணிருக்காங்க பாஜக.
ம்.
கடந்த முறை தேர்தல் இல்லாத அளவுக்கு பிஜேபி செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னும் போக போக வந்து இன்னும் அதோடைய மதிப்புங்கிறது அதிகமாகும், செலவு பண்றோட தொகை ரொம்ப அதிகமாகும்னு சொல்றாங்க. ஆனா இந்த சைடு காங்கிரஸ் பாக்குறப்ப அவங்க அக்கௌண்ட்ல ரெண்டு ரூபா கூட இல்லை, எல்லாத்தையும் இந்த முடக்கிட்டாங்க.
ஓகே.
முடக்கிறது மட்டும் இல்லாம ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி உங்களுக்கு ஃபைன், நீங்க இன்கம் டாக்ஸ் நீங்க முறையா கட்டலன்னு சொல்லிட்டு ஃபைன் விதிச்சிருக்காங்க.
ஆமா. அ ஃபைன் ஓ கட்டியே ஆகணும்.
அவங்க என்ன பண்றது, போஸ்ட் கூட காசு கிடையாது.
அ.
ஆனா இவங்க வந்து ரீல்ஸ் போட மீம்ஸ் போட கூட காசு இறக்கிட்டு இருக்காங்க பிஜேபி.
அதுதான் அவங்க அக்கவுண்ட்ல வந்து நாலாயிரத்தி சொச்சம் கோடி இருக்கு. அவங்களுக்கு ஃபைன் கிடையாது. எங்கள்கிட்ட வந்து ஆயிரம் கோடி கூட இல்ல, ஆயிரத்தி எட்நூறு கோடி ஃபைன் போட்டிருக்காங்கன்னு புலம்பிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க வந்து பழைய பேன் கார்டை யூஸ் பண்ணி தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையில இருந்து என்ன பண்ணிருக்காங்க, பதினோரு கோடி உங்களுக்கு ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில இருக்க இன்னொரு கட்சிக்கும் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க, கம்யூனிஸ்டுக்கும்.
ம். இந்த வருமான வரித்துறை இவ்வளவு நாள் என்ன தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா?
ஸோ ஆமா.
அது என்ன தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு பழசெல்லாம் தோண்டி, அதுவும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து எடுத்து ஃபைன் போடுறது, அக்கௌண்ட்டை முடக்கிறது.
ஆமா. அதே மாதிரி அஹ் இவர் டி கே சிவகுமார் இருக்கார்ல, கர்நாடகாவோட துணை முதல்வர், எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு வருமான வரித்துறையில இருந்து.
ம்.
ஆனா இந்த பிரச்சனையை ஏற்கனவே முடிஞ்சு போனது, முடிஞ்சு போனதுக்கு திரும்ப நோட்டீஸ் அனுப்புறாங்கன்னு அவர் ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசிட்டு இருந்தாரு. ஸோ வருமான வரித்துறையும் வேகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இந்தியா கூட்டணி என்ன வேலை பார்க்கறாங்க? Bihar-ல வந்து ஏப்ரல் இருபத்தாறு ஒரு கட்டம் தேர்தல் நடக்க போகுது.
இல்ல, தே-, கூட்டணி எல்லாம் ஃபார்ம் ஆயிருக்காங்க.
ஓ!
இந்தியா கூட்டணி, இந்தியா முழுக்க இந்தியா கூட்டணினா Bihar-ல வந்து மகா கூட்டணி தான்.
மகாபந்தன் கத்பந்தனா?
மகா கூட்டணி, மகா கத்பந்தன் கூட்டணி. அதுல ராஷ்டிரிய ஜனதா தளம் தான் தலைமை தாங்குறாங்க.
ம்.
இப்ப கூட்டணி தொகுதிகள்லாம் வந்து முடிவாயிருக்கு.
ம்.
ராஷ்டிரிய ஜனதா தளம் வந்து இருபத்தாறு தொகுதிகளில் போட்டிடுறாங்க. காங்கிரஸ் வந்து ஒன்பது தொகுதிகள், இடதுசாரிகளுக்கு வந்து ஐந்து தொகுதிகள், மொத்தம் நாற்பது தொகுதிகள்.
ம். ஓகே.
இல்லைன்னா லாலு பிரசாத்தோடைய ரெண்டு மகள்கள் வந்து போட்டிடுறாங்க. சரண் தொகுதியில லாலு பிரசாத் போட்டியிட்ட தொகுதி அது முன்னாடி.
ம்.
அந்த தொகுதியில வந்து ஆச்சாரியா ரோகிணி ஆச்சாரியா வந்து போட்டிடுறாங்க, லாலு பிரசாத்துடைய மகள். அதே மாதிரி மூத்த மகள் மிசா பாரதி வந்து படாலிபுத்திரம் அந்த தொகுதியில வந்து மிசா பாரதியும் போட்டிடுறாங்க.
ம்.
ரெண்டு மகளையும் களத்துல இறக்கியிருக்காரு லாலு பிரசாத் யாதவ்.
ஓகே, மகன் வந்து பிரச்சாரம் பண்ணுவாரு. இது இப்ப இப்படிலாம் பண்ணா வாரிசு அரசியல்னு சொல்லாம இருப்பாங்களா? எல்லாருக்கும் சீட்டு கொடுக்குறீங்க.
இல்ல இப்ப அஞ்சு தலைமுறை தானே வாரிசு அரசியல், இன்னும் டக்கு டக்குன்னு ரெண்டு தலைமுறை தான் வந்திருக்கு இப்ப.
ஓ, இவங்க ரெண்டாவது, அதனால அதுல வராதா? சரி, ஓகே. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை அவங்களும் ஐடி மாதிரி வேகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப புதுசா அவங்களும் ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்குன்னா டெல்லியோட போக்குவரத்து துறை அமைச்சர் கைலாஷ் கெலாட்டுக்கு வந்து டெல்லி மதுபான கொள்கை வழக்குல நீங்களும் ஏதோ சம்மந்தப்பட்டிருக்கீங்க, எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, நீங்களும் வாங்கன்னு சொல்லி அவரையும் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
ஸோ அவரு வந்து ஆஜராக போறாரு, அவருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகவா ரெட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல கைது பண்ணாங்க. தொழிலதிபர் ஒருத்தர், இவர் ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பேரை சொல்லியிருக்காராம் அந்த ஸ்டேட்மெண்ட்ல. அதன் அடிப்படையில தான் நாலு இடத்துல வந்திருக்கு, அதுல மூணு தான் என் என்னோட பேர் அரவிந்த்னு சொல்லியிருந்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்.
அந்த மூணுல ஒரு ஆள் இவர் தான் போல, ராகவா ரெட்டி தான் சொல்லியிருக்காரு போல. இவர் அப்ரூவரா மாறி அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தின வாக்குமூலம் கொடுத்ததுனாலதான் இப்ப அவர் கைதாகி இருக்காருன்னு ஆம் ஆத்மில இருந்து சொல்றாங்க. அவரோட தந்தை சீனிவாசலு ரெட்டி, அவர் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல தான் இருந்தாரு. இப்ப சில மாதங்களுக்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சிக்கு போனாரு, பாஜக கூட்டணியில இருக்க கட்சி. இப்ப அவருக்கு வந்து போட்டியிட சீட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்ப ஆம் ஆத்மி வந்து இந்த மாதிரி அப்ரூவர் ஆனதுக்கு அவர் தந்தைக்கு பரிசு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஐபிஎல்ல இந்த ஃபேர் பிளேன்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு எல்லாம் கொடுப்பாங்க ஐபிஎல் முடியிறப்ப.
ம் ம்
அதே மாதிரி இப்ப இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி முடியிறப்ப நம்ம ஃபேர் பிளேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு வந்து அவார்டு கொடுக்கலாம்.
யாருக்கு?
அவார்டு செஷன் ஏன் முன்னாடி இருந்துச்சுன்னு கேட்காத, இந்த செய்தியெல்லாம் பார்க்கறப்ப கொடுக்கணும்னு வந்து தோணுது.
யாரு?
ஒண்ணு ஐடி, இன்னொன்னு இடி.
இவங்க ஃபேர் பிளேனா களத்துல இறங்கி தேர்தலில் விளையாடுறவங்க கொடுத்தா ஓகே. இவங்க வந்து சரி ஓகே தன்னாட்சி அமைப்பு, நம்ம அவார்ட்லாம் கொடுக்க முடியாது.
அதான் அவார்டு செஷன் கொடுக்காம இங்க கொடுத்துக்கலாம்.
ஓகே, கரெக்டா.
ஃபேர் பிளே தானே சொல்றோம், நேர்மையா தானே செலவு பண்றாங்கன்னு.
ஆமா ஆமா, தேர்தல் ஆணையம்.
நேர்மையா செய் தேர்தல் ஆணையம் இனி போக போக நம்ம பார்த்து சொல்லுவோம்.
ஓகே
ராகுல் காந்தி பெண்களை மையப்படுத்தி தான் அவரோட பிரச்சாரமே வந்து இருக்கு. பெண்களுக்கான வாக்குறுதி தான் தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு இருக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து. இப்ப என்னன்னா அரசாங்க அந்த அரசு பதவிகள்ல ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாங்க கொடுக்க போறோங்கிறாங்க. ஏன்னா இந்தியாவுல மூன்றுல ரெண்டு பெண்களுக்கு தான் வேலையே கிடைக்குது. அது அரசாங்கத்துல பத்து பேர் இருந்தாங்கன்னா அது ஒரு பெண் தான் வந்து வேலை செய்யறாங்க. ஆனா நீங்க பள்ளிகள்ல அல்லது கல்லூரிகள்ல அல்லது வாக்குரிமையில எல்லாருமே சரிசமமா தான் இருக்கும். ஆண்களும் பெண்களும் ஈக்குவலா தான் இருக்கு அந்த பாப்புலேஷன்ங்கிறது. ஆனா வேலை நேரம் மட்டும் பெண்கள் வந்து புறந்தள்ளுது இந்த சமூகம். அதனால நாங்க பெண்களை நாங்க தூக்கி பிடிக்க போறோம். அவங்களுக்கு நாங்க பதவிக்கு வந்துட்டோம்னா, ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அரசாங்கத்தை ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்க போறோங்கிறத வாக்குறுதியை வந்து கொடுத்திருக்காரு. நிறைய தரவுகளோட வந்து பேசுறாரு.
ஓகே. ம் ம். அதே மாதிரி இன்னொரு தரவுமே வந்து வெளியாயிருக்கு. என்னன்னா, ஆர்டிஐ மூலமா வாங்கியிருக்காங்க. தேர்தல் பத்திரங்கள் கடைசியா எப்ப அச்சடிச்சாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டிஐ.
ம்.
அதுல என்ன ஒரு ஷாக்கிங்கான தகவல்னா, அந்த தீர்ப்பு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து தீர்ப்பு வருது, தேர்தல் பத்திரங்கள் செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்றாங்க.
ம்.
அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி மத்திய நிதி அமைச்சகத்துல இருந்து எஸ்பிஐ கிட்ட நீங்க அடிக்கலாம், தேர்தல் பத்திரங்கள் அடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுல பத்தாயிரம் அஹ், தேர்தல் பத்திரங்கள், ஒரு கோடி மதிப்பிலான பத்தாயிரம் தேர்தல் பத்திரங்கள் அடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பிப்ரவரி பதினஞ்சே தீர்ப்பு வந்துட்டா கூட பிப்ரவரி இருபத்தி எட்டு வரையும் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூறு பத்திரம் அடிச்சுட்டாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நிதி அமைச்சகத்துல இருந்து நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதுனால மீதி உள்ள அந்த ஆயிரத்தி அறநூறு பத்திரங்கள் மட்டும் அடிக்கப்படாம இருந்திருக்கு.
ஏன் அந்த தீர்ப்பு சொன்னது எஸ்பிஐ அதிகாரிகளுக்கு தெரியாதா?
எஸ்பிஐ அதிகாரிகளுக்கும் தெரியும், நிதி அமைச்சருக்கு
நிதியமைச்சர் நிதியமைச்சர் வந்து சொன்னா மட்டும் தான் தெரியுமா?
அதான் அந்த மாதிரி.
ரத்துன்னு சொல்லிட்டா அப்புறம் எதுக்கு அடிச்சு வேஸ்ட் பண்றீங்க அது?
ஆமா.
அப்புறம் அந்த காசை வந்து நம்ம வந்து மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கோம்னு எடுக்க வேண்டியது.
ஆமா, இதுவும் மக்கள் வரி பணத்துலதான் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா வந்து இத்தனை நாள் சொல்லாமே இருந்திருக்காங்க. அந்த தீர்ப்பு வரும்னே அவங்க எதிர்பார்க்கல போல. ஆஹ் அடிக்க ஆரம்பிங்க அப்படின்ட்டு இருக்காங்க, தேர்தல் வேற வருதுன்ட்டு. சோ இப்ப தெரிய வந்திருக்கு.
மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் களத்தில் இறங்கி திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு. ஈரோட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஈரோட்ல திமுக வேட்பாளர் பிரகாஷ் ஆதரிச்சுதான் வந்து பேசினாரு.
ஓஹோ.
அதுல மோடியை சும்மா புடி புடின்னு பிடிச்சிருக்காரு. முதல்ல நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க ஏன் தேர்தலை போட்டியிடல அப்படிங்கிறாங்க, கேக்குறாங்கல்ல, அதனால இதுதான் என்னுடைய தேர்தல் வியூகம் அப்படிலாம் வந்து சொன்னாரு.
ம். ம்ஹும்.
அதெல்லாம் தாண்டி
ஆமா, ஏன்னா போட்டிட்டா தோத்துருவோம், இப்ப நான் தோக்க மாட்டேனே அப்படின்றாரா?
அஹ் அதெல்லாம் தாண்டி என்னன்னா, பிரதமர் மோடி விவசாயிகள் வந்து அடக்குமுறை பண்றாங்க, விவசாயத்தை பெருக்கிறதுக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தா விவசாயிகள் போராட்டத்தை அடக்கிறதுக்காக தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம இருபத்தி ஒன்பது காசு தான் நமக்கு கொடுக்குற வரியில திரும்பி வருது, ஆனா நம்ம கிட்ட இருந்து எடுத்து ஏழு ரூபா வேற வேற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, நம்ம சகோதரர் தான் கொடுக்குறாங்க, ஆனா அங்க வளர்ந்துச்சான்னு கேட்டா வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத வந்து பேசினாரு.
ம். ம்.
நிறைய விஷயங்கள் வந்து கவர் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒரு ஃபயரா தான் அவருடைய பிரச்சாரம் இருந்தது.
ஆமா. ஆமா, மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இல்ல இல்ல ஒன்றிய அரசு அப்படி சொன்னாதான் அவங்களுக்கு கோவம் வரும் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. அஹ்
இல்ல அது அவங்க கோவம் இல்ல, திமுக வச்சுப்பாங்க மத்திய அரசுன்னு சொன்னா, ஏய், நாங்க ஒன்றிய அரசு தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க என்ன தனி ட்ராக்ல போவீங்களா?
ஓ, அவங்க அவங்க கோச்சுக்கிட்டா, ஓ திமுகவை தான் அப்படி சொல்லியிருக்கா போல, அவங்க கோச்சுக்குவாங்கன்ட்டு, அதாவது மாநிலங்களவை இல்லாம போயிட போகுதுன்ட்டு மாத்திட்டாரு போல.
ம்.
இன்னொரு பக்கம் திமுகவை பத்தி பேசும்போது தஞ்சாவூர்ல முரசொலி அப்படிங்கிற ஒரு புது நபருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இவர் ஒரு விவசாய குடும்ப பின்னணியில இருந்து வந்தவர்னு சொல்றாங்க.
ம்.
கட்சியில நிறைய வேலை பார்த்ததுனால தலைமையே பார்த்து இவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களாம். இவருக்கு வந்து பிரச்சாரம் பண்றதுக்காக கூட்டணி கட்சி எல்லாம் வந்து போறதுக்காக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியில ஒரு தேர்தல் அலுவலகம் போட்டிருக்காங்க தஞ்சாவூர்ல.
ம்.
அஹ் இதுக்கு தினசரி வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் வந்து போட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஒரு மூணு நாள் வந்து இது நடந்திருக்கு. நாலாவது நாள் இதை எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க, தேர்தல் அலுவலகத்தையே பிரிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி முரசொலி அவர்கிட்ட வந்து நிறைய காசு கிடையாது, தலைமை வந்து அஹ், நீங்க கட்சிக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு போனாங்களாம், தினசரி வரவங்களுக்குலாம் சாப்பாடு போடுறது, இந்த தேர்தல் செலவுலாம் கொஞ்சம் பாத்துக்குங்க அப்படின்ட்டு. ஆனா மூணு நாள் பண்ணவங்க அதுக்கப்புறம் பண்ணலையாம், செலவு பண்ணலையாம்.
ம்.
அதனால கட்சிக்குள்ள அவருக்கு சீட்டு கொடுத்ததே ஒரு அதிருப்தி இருக்கு தஞ்சாவூர்ல அப்படிங்கறதுனால யாரும் செலவு பண்ணல அப்படிங்கறதுனாலதான் இப்ப பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை திறந்து வச்சிருக்காரு அமைச்சர் அன்பில் மகேஷ்.
அன்பு மகேஷ் கூட ஹெல்ப் பண்ணலையா அவருக்கு? அவரா திறந்து வச்சாரு,
ஆமா.
அதுதான் ஹெல்ப்.
சில தினங்கள்லயே வந்து மூடிட்டு போயிட்டாங்க. எந்த அளவுக்கு கட்சிக்காரங்க வேலை செய்யறாங்கிறது, அந்த ஒற்றுமைங்கிறது இதுலயே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. ஆமா, புதுசா ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்களான்னு அங்க புலம்பிட்டு இருக்காராம் அவரு.
ஆமா, இது என்னன்னா தடா பெரியசாமி இவர் வந்து பாஜக பட்டியலின மாநில தலைவராக இருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து நிர்மல்குமார் கூட போய், நிர்மல்குமார் ஆல்ரெடி அதிமுக தான் இருக்காரு, அவர் கூட போய் வந்து எடப்பாடி முன்னிலையில அதிமுக இணைஞ்சிருக்காரு தடா பெரியசாமி.
ம். ஓகே.
இவர் ஒரு முக்கியமான நபர் தான் வந்து சிதம்பரத்துல. சிதம்பரத்துல கடந்த பத்தாண்டு காலமாக ஃபீல்டு ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. நமக்கு பிஜேபி வாய்ப்பு கொடுக்கணும், நம்ம நின்றுலாம் அப்படின்னு. அண்ணாமலை சிதம்பரம் வரப்ப கூட அண்ணாமலையே கேட்டிருக்காராம் தடா பெரியசாமி கிட்ட, நீங்க போட்டியிட ரெடியா இருக்கீங்களான்ட்டு.
ம்.
ஆனா நீங்க வாய்ப்பு கொடுத்தா நான் போட்டியிட தயாரா இருக்கேன்னு சொன்னோடனே, வேலை சரிண்ணா நீங்க வேலையில ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் நான் மும்முரமா வேலையில ஆரம்பிச்சேன். ஆனா பார்த்தா வேற ஒரு பேர் பெண் வேட்பாளர் பேர் அங்க வந்து போட்டுருக்காங்க, மறைமுகமா டீலிங் நடந்திருக்கு திருமாவளவனுக்கும் அண்ணாமலைக்கும் அப்படி ஓட்டு உடைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நான் நின்றுதான் நிச்சயம் வந்து சிதம்பரத்துல தோக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஆனா நான் வந்து எம்பி ஆயிட்டேன்னா டெல்லி வந்து எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கிறதுனால இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க, பட்டியலின தலைவருக்கே இந்த நிலைமைனா மொத்தமா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி மேல அடுக்கடுக்கான புகார்கள் வந்து கொடுத்துட்டு அதிமுக இணைஞ்சிருக்கார் தடா.
ம். ஆமா, அதான் அவர் என்ன சொல்றாரு, ஜால்ரா போடுறவங்களுக்கு தான் இங்க மதிப்பு இருக்கு, பட்டியலின மக்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பிஜேபி மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம்
அது அண்ணாமலை மேல வச்ச குற்றச்சாட்டு மாதிரி தான் இருந்தது.
அண்ணாமலை மேலதானே எல்லாரும் வெளியே போறப்ப நிர்மல் குமார் தான் முத முதல்ல அடிச்சு தம்சம் பண்ணி ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு.
ஆமா, அண்ணாமலை.
சுயநலவாதி அப்படி இப்படின்லாம் வந்து ரெண்டு பக்கம் அறிக்கை ஃபயரா வந்து விட்டுட்டு வெளியேறினாரு.
ம்.
இப்ப தடா பெரியசாமி இவங்க ஏன் இதுக்கு முன்னாடி நடிகை காயத்ரி அவங்களும் என்னென்னலாம் அண்ணாமலை கூட தான் இருந்தாங்க.
ம். ஆ.
அதுக்கப்புறம் என்னென்ன அண்ணாமலை கூட வர்றவங்க எல்லாருமே ரொம்ப அதிருப்தியில என்னென்னலாம் பண்ணாருங்கிறத சொல்லிடுறாங்க வெளியே வெளிப்படையா.
<laughs> ஆ- ஆமா. அஹ் இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தடா பெரியசாமியை சேர்த்திருக்காரு.
ம்.
நேத்து வந்து பிரச்சாரத்தை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பக்கமும் அவர் போற பக்கம்லாம் ஐடி விங்ல இருந்தும் நிறைய ஒர்க் பண்றாங்க போல.
ம்.
அதுல என்ன சொல்லியிருந்தாரு, மேடையை போட்டு பிரச்சாரம் பண்ணும்போது பின்னாடி ஸ்கிரீன் வச்சிருக்காங்க, எல்இடி ஸ்கிரீனு. முதல் முதல்ல என்ன சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட்டை ரத்து பண்ண ரத்து பண்ணுவோம் அப்படின்னு தானே உதயநிதி எல்லா பக்கமும் பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அஹ் அதுதான் எங்களோட ரகசியம்லாம் சொன்னாரு அவர். அதுக்கப்புறம் என்ன பேசினாருங்கிறத நீங்களே பாருங்க அப்படின்னோன்னா பின்னாடி வீடியோ போடுறாங்க.
ஆமா, அந்த வீடியோ என்ன சொல்லியிருக்காருன்னா உதயநிதி, நீட்டோட ரகசியம் என்னன்னு எதிர்கட்சிகள்லாம் கேக்குறாங்க, அதை சொல்ல மாட்டோம், நாங்க சொன்னா நீங்க காப்பி அடிச்சிருவீங்க, நாங்க ஆட்சி வந்தா ரகசியம் என்னன்னு நான் சொல்றேன்னாரு.
ஏன் நீங்க தான் ரத்து பண்ணணுமா? அவங்களே ரத்து பண்ணா மாணவர்கள் பொழைச்சுப்பாங்களா அப்பவே அவங்க கருத்துப்படி பார்த்தா?
ஆ, ஆமா, அது என்னன்னா அதான் கேக்குறாரு.
ம். ம்.
சரி நீங்க தான் ரகசியம்னு சொன்னீங்க, நான் காப்பி அடிச்சிருவோம்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த ரகசியம் வந்து என்னாச்சு, பதில் சொல்லுவார் உதயநிதி ஸ்டாலின் வந்து கேள்வி கேட்டாரு.
இல்ல, அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த வீடியோல, நீங்க வந்து உங்களுக்கு சூடு சொரணை மானம் வெக்கம் இல்ல மாணவர்கள் மேல அக்கறை எல்லாம் இருந்தா நீங்க ரத்து பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். அதான் மெயின் பாயிண்ட்.
இப்ப நான் கேக்குறேன், உங்களுக்கு சூடு சொரணை மானம் வெக்கம்லாம் இல்லையா ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அப்படின்னு கேக்குறாரு.
ம். ம்.
இதுல வேற இந்த இன்னொன்னு எடுத்துட்டு வந்தாரு. அஹ் எதிர்கட்சியா இருந்த போது திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தாருல, அந்த உதயசூரியன் புகார் பெட்டி, அதுல உதயசூரியன் சின்ன இருக்கு, ஸ்டாலின் போட்டோ இருக்கு.
புகார் பெட்டி, ஸ்டாலின் தான் வராரு,
ஆமா, இதை வேற வந்து அதிமுக மேடையில வச்சோன்னா சில பேர் பேசுறதை கேட்காம இருந்தவங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுற போறாங்க. ஸ்டாலின் போட்டோ உதயநிதி போட்டோ எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க.
அதான் இவரு ஸ்டாலின் வந்து போராட்டங்கள் எல்லாத்தையும் இந்த பெட்டி தூக்கிட்டு போனாரு. நான் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த புகார்ல இருக்க எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்ற போறோம்லாம் சொன்னாரு.
என் கதவு திறந்தே இருக்கும்னாரு. இப்ப முதலமைச்சர் கதவு திறந்திருக்கா அப்படின்னு கேக்குறாரு.
இப்ப அந்த பெட்டியை திறந்தாரா இல்லையா, தங்கமா இருக்கா அந்த பெட்டிக்குள்ளார, ஏன் உடைச்சே பாக்கலையா, மக்களை நல்லா ஏமாத்துறாங்க இவங்கன்னு சொன்னாரு.
அதான் சாவி தொலைஞ்சு போச்சா இல்ல பொட்டியே தொலைஞ்சு போச்சான்னு கேட்டிருக்காரு.
இன்னொன்னு
இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும் ஸ்டாலின். பாப்போம்.
இன்னொன்னு இன்னொன்னு கேக்குறாரு, பழைய பழனிசாமி நினைச்சிடாதீங்க, இது புது பழனிசாமி, நான் வேற மாதிரி விவசாயி அப்படின்லாம் வந்து தெரிய விட்டுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி.
ம். பழைய பன்னீர்செல்வம் கிடையாதுங்கிறாரா? யாரோ பழைய வசனம் எழுதுறவங்க ஆ- ஆள் பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பஞ்ச் டைலாக் எல்லாம் பேசுறாரு.
இதுல என்னன்னா, செங்கலை தூக்கி காட்டினார்ல, செங்கல் அப்புறம் எடப்பாடி போட்டோ தூக்கி வந்து காட்டினாரு.
ம். ம்.
அதனால பதிலுக்கு இவங்க வந்து வீடியோ, ப்ராப்பர்ட்டி காமெடி எல்லாத்தையும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
பெட்டி. ஆனா அந்த பெட்டி, அந்த போஸ்டர் அதே மாதிரி இவங்களே பண்ணி ஒட்டியிருக்காங்க போல அந்த பெட்டியில.
ஆமா, இல்ல பெட்டி ஒரு பெட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்களான்னு தெரியலையே.
ம். இவங்க தான் அந்த பெட்டியை தூக்கிட்டாங்களா? திமுக என்ன கண்டுபிடிக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆக்டர் டேனியல் பாலாஜி காக்கா காக்கா, வேட்டையாட விளையாடு, வெற்றிமாறன் படங்கள், வட சென்னை போன்ற நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காரு.
ஆ.
ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டர். அவருடைய பாடி லாங்குவேஜ், அதை கண்ணை பார்த்தாலே ஒரு வில்லன் லுக்ல இருப்பாரு, பார்த்தாலே நமக்கே பயம் வரும்.
ம்.
ஸோ அவர் வந்து மாரடைப்பால நேத்து வந்து காலமாயிருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
ம். ஆமா, அவருக்கு நாற்பத்தெட்டு வயதாகுது. அஹ் இதுல அவரோட கண்களை வந்து ஏற்கனவே தியா தானம் பண்ணியிருந்ததுனால அதை மட்டும் எடுத்திருக்காங்க. அதுக்குமே வந்து நிறைய பேர் அதை அதை பார்த்துட்டு கண் தானம் பண்ணணும் அப்படிங்கிறத முன்னெடுப்பு கூட நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கலாம்.
ஆனந்த விகடன் அட்டை படத்துல வந்த ஜோக்கு அறுபத்தேழு வருடங்களுக்கு முன்னாடி வந்தது இப்பயும் பொருந்துன்னு போட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
தேர்தலில் ஜெயிச்சா அதை செய்வேன் இதை செய்வேன்னு பொதுக்கூட்டங்களை சொல்றீங்களே, எனக்கு எதுவும் செய்யறதா சொல்ல மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு மனைவி அரசியல்வாதி கணவர்கிட்ட கேக்குறாங்க.
அதுக்கு அவர் உங்ககிட்ட சொல்லிட்டு செய்யாம இருக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
கடிகாரத்தில் அஞ்சு நிமிஷம் வேகமா வைக்க வேண்டியது,
அப்புறம் அஞ்சு நிமிஷம் வேகமா தானே ஓடுதுன்னு நினைச்சு படுத்துக்கிறது.
இதெல்லாம் எந்த மாதிரி மனநிலைன்னு தான் தெரியல. இது எல்லாருக்குமே பொருந்தும். எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் போடும் ஓட்டு குப்பை தொட்டியில் போடுவதற்கு சமம், ஜி கே வாசன்.
தமிழ்நாட்டில் இவர் எதிர்கட்சி தானே.
மக்களவை தேர்தலில் போட்டியிட பணமில்லை, நிர்மலா சீதாராமன்.
உங்களிடமே பணம் இல்லாத போது அடித்தட்டு மக்கள் வாங்கும் நிவாரணத் தொகை எப்படி பிச்சையாகும்?
விருது எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாமா?
ம்.
ஏன்னா வந்து படம்லாம் போட்டு காமிக்கிறாரு. குறும்படம் பாருங்க, குறும்படம்.
ம். ஒரு பக்கம் பிக் பாஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு கமல், இந்த பக்கம் நானே பிக் பாஸ் மாறேன்னு மாறிட்டு இருக்காரா?
ஆமா, குறும்படம் பிளீஸ், அதெல்லாம் கூட சொல்ல வாய்ப்பு இருக்கு இனிமேட்டு போற போக்குல.
ஆ.
ஏன்னா ஸ்கிரிப்ட்ல திறன் கூட தான் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதனால நாங்க இனிமேட்டு படம் காட்ட போறோம். எதிர்கட்சிகள், ஐ மீன் அதிமுக எதிர்கட்சி திமுக படத்தை நாங்க போட்டு காட்டு பேச போறோம்.
கடைசியில ஓட்டெல்லாம் எல்லாம் திமுகவுக்கு போட போறாங்க பாருங்க.
ஆனா அது ஒரு பெரிய ரிஸ்க். நீ சொன்ன மாதிரி திமுக சிம்பிள் அதுல இருக்கு, உதயநிதி படம் வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஓடுது, ஆனா அதுல வெளிப்படையா போட்டு வந்து ஓட்டு கேட்கிறாருல, யோசிச்சு பாரு.
ஆ. ஆ. ஐயோ, ஆமா, இவரே ஓட்டு கேட்கிறாரோன்னு நினைச்சிட்டாங்கன்னா திமுகவுக்கு. ஆ?
பட் ஆனா ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க, அதை பாக்குற தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் தெரியுது எடப்பாடிக்கு.
ஆ. ம். எடப்பாடி பஞ்ச் டைலாக் பேசணும்னு ரசிகர்கள்லாம் வந்துட்டாங்களா?
இல்ல ஆளை செட் பண்றாங்கன்னு தான் இடவோ டவுட்டும் இருக்கு.
ஆ.
ஏன்னா பல இடங்கள்ல வந்து இப்ப கூட்டமே கூட்டுறது இல்லையா, எல்லாருமே ஆளை புடிச்சு புடிச்சுதான் கூட்டுறாங்க.
ஆ.
எல்லா தலைவர்களுமே வந்து போடுவாங்க திமுக அதிமுக அப்படின்னு.
அது ஆமாமா.
ராதிகா சரத்குமார் படம் கூட்டமே கூட்டுறது இல்லையா.
ம்.
ம், என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களும் நான் சித்தி வந்திருக்கேன் சித்தி அப்படின்லாம் பாடுறாங்களாம், பட் ஒன்னும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாட்டாமையை இறக்கி விட்டா கூட்டம் வரும்.
நாட்டாமையும் கூட தான் நிக்கிறாரு அவரு.
ஓ, அதுவும் வரலையா? அப்ப கஷ்டம்தான்.
சரி ஓகே, என்ன கொடுக்கலாம்னா நம்ம நேரில் வந்து கேட்டிருந்தோம், அதனால என்ன எடுத்து கொடுக்கலாம்?
ம்.
குறும்படம், படம் காட்டுவோம், பிக் பாஸ், ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா படத்துல for my boy,
ம். For my boy. அது ஃபார் my boy வந்து உதயநிதி ஆயிட்ட போறாரு. சரி.
let's play, let's play தானே, let's play மாதிரி.
ah. ஆ.
அதனால படம் காட்டுவோங்கிறத நம்ம நேரம் நிறைய பேர் செலக்ட் பண்ணதுனால அந்த விருதை வந்து கொடுத்துடலாம்.
ஓகே. ம்.
படம் காட்டுவோம், நாங்களும் தொடர்ந்து வந்து பேசுவோம்.
ம். படம் காட்ட மாட்டோம், நாங்க பேசிக்கிறோம்.
ஓகே, மெம்பர்ஷிப்ல நிச்சயம் இணைங்க.
ம்.
ஆதரவுக்கு நன்றி. Thank you.
நன்றி.